பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஸ்ரீலங்கன் ஸ்டைல் ஃப்ரைட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீலங்கன் ஸ்டைல் ஃப்ரைட் ரைஸ் தான், ஆனால் அது எந்த ஸ்டைலில் தான் நான் செய்ய போகிறேன். ஸ்ரீலங்கன் ஸ்டைல் ஃப்ரைட் ரைஸோ இல்லை இல்லை ஃப்ரைட் ரைஸ் இருந்தால் ஒயிட் கலரை கொஞ்சம் கூட பியூர் ஒயிட்டாக இருக்கும். இது நான் சோஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் கலர் மாறும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் எந்த ஸ்டைலில் செய்கிறேன் அதை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த ரெசிபி உங்களுக்கு போடுறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். இது வந்து சிக்கன் எடுத்துக்கிறேன், போன்லெஸ், போனோடையும் போடலாம், போன்லெஸ்ஸும் போடலாம். இது லீக்ஸ். இது வந்து நான் ஆறு பேருக்கு தேவையான அளவு தான் எடுத்திருக்கிறேன். அதால் லீக்ஸ் வந்து ஒன்று எடுத்திருக்கிறேன். கேரட் மூன்று எடுத்த நான், சின்ன சின்ன கேரட். அடுத்தது இது வந்து ஒரு என்ன சொல்கிற கால் கிலோ அளவு எடுத்திருப்பேன் பீன்ஸ். அதோட இது ஒனியன். அடுத்தது ஒனியன் ரெண்டு, க்ரீன் சில்லி ஒரு அஞ்சாறு க்ரீன் சில்லி. அடுத்தது சில்லி சோஸ், டொமேட்டோ சோஸ், தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கிறேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெண்டு எக். அதோட இனி எங்களுக்கு தேவையான மசாலா ஐட்டங்கள், உப்பு அதில் எல்லாம் இப்போ இதில் இடம் போதாதுன்னா உங்களுக்கு மெயின் ஐட்டத்தை மட்டும் காட்டியிருக்கிறேன். இப்போ வந்து இந்த சிக்கனுக்கு வந்து என்னென்ன சேர்க்க போகிறேன், இதை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன் இந்த சிக்கனை ஃபர்ஸ்ட். அதுக்கு எங்கட ஸ்ரீலங்கன் தூள் இருக்குது தான், எல்லாருக்கும் தெரியும் எங்கட தூள், அதுதான் போட போகிறேன். அது ஒரு ரெண்டு கரண்டி போட போகிறேன். தேவையான அளவு உப்பு நான் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு கரண்டி போடுறேன். அதோட இது வந்து இப்போ நான் எங்களோட ஸ்ரீலங்கன் ஸ்டைல் அந்த எங்களோட தூள் போட்டுட்டேன், மிளகாய் தூள். அடுத்தது உப்பு போட்டுட்டேன். இனி தேசிக்காய் பாதியை பாதி விட போகிறேன். லெமனும் சோல்ட்டும் எங்களோட ஸ்ரீலங்கன் மிளகாத்தூள் நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைங்க. அப்போ தான் உள்ளுக்கு அந்த இருக்கிற எல்லாம் உள்ளுக்கு சேரும், நல்லா இருக்கும். இறைச்சியில் உப்பு எல்லாம் புளி எல்லாம் அழகாக இருக்குது. இப்போ நான் ரெண்டா சிக்கனை பொரிக்க போகிறேன். அதுக்கு தான் இப்போ ஹீட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன் சோஸ் பேனை. இனி இந்த சிக்கனை அதில் பொரிக்க போகிறேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்க. எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டது. நாங்கள் இனி இதை போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம்.
இது இப்போ கொஞ்சம் மரப்பதமாக வதந்து வதங்கி கொண்டு வந்துட்டு இதுவும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் ஃப்ரை ஆக இறக்குவோமா? பதம் ஓகே. இனி நாங்கள் இதை இறக்குவோம். ஃப்ரை ஆகிட்டு நல்லா. இல்லை இப்படி இருந்தால் சரி. கொஞ்சம் கோல் இந்த கோல்ட் கலரில் வந்துட்டு இதான் பதம். இதை இறக்குவோம். நானே இந்தளவு பெருசாக எடுத்துருக்கிறேன்னு சொன்னால் நான் இது ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு தான் இது செய்து கொண்டிருக்கிறேன் ஃப்ரைட் ரைஸ். அதுக்கு கொஞ்சம் சோறு எல்லாம் போட்டு இதுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு இதான் போதுமான அளவாக இருக்கும். அதெல்லாம் நான் இதை எடுக்கிறேன். இது வந்து எந்த எண்ணெய்னு சொல்லி சொன்னால் இப்போ நான் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். ஏண்டா இந்த எண்ணெய் நாங்கள் விட்டுட்டு இதுக்கு விட்டு தான் இனி மசாலா எல்லாம் பிரட்ட போகிறோம், இந்த இதெல்லாம் போட்டு செய்ய போகிறோம். இந்த எண்ணெய் யூஸ் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஏண்டா சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெய் தான். நான் அந்த எண்ணெயை தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெயை நீங்கள் ஃபஸ்ட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஒனியன் போட போகிறேன். இனி க்ரீன் சில்லியும் போடுங்க. இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து ஆயில் சில பேர் முதல் போட்டுட்டு தான் எண்ணெய்க்குள்ள பிறகு மிளகாய் வெங்காயம் எல்லாம் போடுவினா அது சில வேளை எரிஞ்சிடும். அதால் நான் இடையில சேர்க்கிறேன். இது இடையில ஆட் பண்ணுறேன். ஒனியனும் ஒனியனும் க்ரீன் சில்லியும் ஓரளவுக்கு வெந்து கொண்டு வரைக்கல ஜிஞ்சர் போட்டோம். ஜிஞ்சரும் கா கார்லிக்கு.
ஜிஞ்சரும் கார்லிக்கும் இந்த ஆயிலோட அட்டாயக்குள்ள நல்ல ஒரு ஸ்மெல் வரும். நல்ல வேறு லெவலில் இருக்கும் அந்த வாசம். வெங்காயம், அதோட க்ரீன் சில்லி, அதோட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். நான் இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. ஒனியனும் க்ரீன் சில்லி அரைப்பதமாக வதங்கினா காணும். இனி நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னா இந்த கடை தேவையான வெஜிடபிள் எல்லாம் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் இது வந்து ஆட் பண்ண போகிறேன். லீக் கரெக்டாக கட் பண்ணுறேன். இனி பீன்ஸ் கட் பண்ணி வச்சுக்கேன் சின்ன சின்னனா, அதை ஆட் பண்ண போகிறேன். தேவையான அளவு மஞ்சள் போடுங்க. இது காஷ்மீரி சில்லி பவுடர், இது வந்து கலர் கொடுக்கும். அதாவது இது வந்து நான் ரெண்டு ஸ்பூன் பாவிக்க போகிறேன். உங்களோட காரத்துக்கு ஏ ஏற்றவாறு நீங்கள் செய்யுங்கோ. நான் வந்து இது ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு உரைப்பு கொஞ்சம் கூட வேணுமென்றதால நான் ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா, எங்களோட ஸ்பைசஸ் இருக்குது தானே, அதை திரிச்சு வச்சிருக்கிறேன்.
இது வந்து போடுறேன்.
கருவா பட்டை அதை அந்த வாசத்துக்காக போடுறேன். இந்த மசாலா பவுடர் எல்லாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ, இதில் அளவண்டு இல்லை. நீங்கள் மஞ்சள், த தனித்தூள், உப்பு எல்லாமே உங்களோட அளவு தான். நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரியே பாவிங்கோ. சின்ன பிள்ளைகள் இருந்தால் உரைப்பு குறைவாக கொடுக்கணுமெண்டா நீங்கள் உரைப்பை குறைச்சி கொடுங்க. இனி இந்த மசாலா எல்லாம் நல்லா இதோட சேர்ந்துட்டு இனி நாங்கள் இது வந்து முட்டையை ஆட் பண்ண போகிறேன். செப்பரேட்டாக நீங்கள் பொரிச்சிட்டும் இதுக்குள்ளே போடலாம். இது நான் இதுக்குள்ளேயே அப்படியே விட போகிறேன். ரெண்டு முட்டை காணும் எங்களுக்கு. உங்களுக்கு கொஞ்சம் பேர் தானே, ஒரு ரெண்டு பேர் மூணு பேர்னா உங்களுக்கு ஒரு முட்டையே காணும். நான் அஞ்சு பேர் ஆறு பேர் ரெண்டு படியாக தான் நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். இது கொண்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்துடும். எல்லாத்தையும் கிளறி எல்லாத்தையும் போடுங்க முட்டையை.
நாங்கள் முட்டையெல்லாம் போட்டுட்டோம். அடுத்தது வந்து நான் இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். எங்களோட சிக்கன் ஆட் பண்ணுறேன். இது நீங்கள் உங்களுக்கு சிக்கன் நிறைய தேவைன்னா நீங்கள் நிறைய ஆட் பண்ணாலும் நல்லா இருக்கும் டேஸ்ட். இனி ஃப்ளேமை குறைச்சி விடுவோம். சில்லி சோஸ் சில்லி சோஸ் கொஞ்சம் விட போகிறேன். டொமேட்டோ சோஸ் இதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. இதுக்கு சோயா சோஸும் விடலாம். சோயா சோஸை நாங்கள் போட்டுட்டு கர நேரத்துக்கு ஃப்ரைட் ரைஸை வச்சுருக்கிற சில மேலே பழுதாக போயிடும். ஏன்னா எனக்கு அது ஃப்ளேவர் பிடிக்கிறே இல்லை, அப்போ நான் அதை போடையில. உங்களுக்கு விரும்பினா நீங்கள் இதுக்கு சோயா சோஸும் போடலாம். கொஞ்சம் தேவையான அளவு லாஸ்ட்டு கொஞ்சம் விரும்பினா உங்களுக்கு பெப்பர் சேர்த்துக்கொள்ளும். ஓகே, இது எல்லாம் மசாலா எல்லாம் ரெடி ஆகிட்டுது. இனி நாங்கள் இதுக்கெல்லாம் எங்களோட சோறை ஆட் பண்ண வேணும். இதுக்கு வந்து மூன்று கப் அரிசியை வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை நான் இனி அதோடு சேர்க்க போகிறேன். இனி நாங்கள் எல்லாத்தையும் இப்படியே மிக்ஸ் பண்ண அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியது. இனி அடுப்பு ஆஃப் பண்ணுங்க. இனி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். நார்மலாக ஃப்ரைட் ரைஸ் அதானே சொன்னேன், எப்பயோ ஒயிட்டாக இருக்கும். நான் வந்து ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு எங்களுக்கு உரைப்பு கொஞ்சம் விருப்பம் பண்ணபடியாக நான் எங்களோட விதத்தை ஸ்டைலில் தான் செய்து நான் முதல்ல உங்களுக்கு சொன்னான். ஆனால் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் என் ரிலேட்டிவ்ஸுக்கு செய்து கொடுக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணேன். கலரும் சேஞ்ச் ஆகி கொண்டு வந்துட்டு என் ரெட் ஆகிட்டு கலர். எங்களோட சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இது வந்து எங்கள் ரெசிபி ஃப்ரைட் ரைஸ் தான். இது வந்து எங்களோட வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அவை எதண்டா ரொம்ப பிடிக்கும் அவைக்கு எல்லாருக்கும். அதனால தான் இந்த ரெசிபியை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நான் நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு போடுங்க. இந்த ஸ்மெல் உண்மைக்கு நல்லா தான் இருக்கு. எனக்கு ஆசையாக இருக்குது பார்க்கவே, சாப்பிடணும் மாதிரி இப்போவே. ஆனால் நான் சொல்லக்கூடாது, அதை நீங்கள் தான் சொல்லணும். வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தா என்ன சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த குக்கிங் வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் தர ஆதரவு இன்னும் எங்களுக்கு நிறைய ஆதரவு தந்துருக்கிறீங்க. உங்களோட ஆதரவு இன்னும் நான் தரணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். Thank you, bye.